சுந்தரும் நேகாவும் தொட்டியை நோக்கி வருவதை பார்த்த ஆரா நின்று விட்டான். ஆராவை பார்த்ததும் ஓடி வந்த நேகா அவனை கட்டி அணைத்து அழுதபடி அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆரா அவளிடம் இருந்து விலகி சுந்தரிடம், அப்பா நீங்க எப்படி இங்கே என்றபோது, நானும் அம்மாவும் உன்னை பார்க்க மலைக்கு வருவதற்காக சென்னையில் இருந்து கிளம்பி வந்தோம். காட்டில் அதிகமாக மழை பெய்வதால் வெல்லிங்டனில் பிரகாஷ் வீட்டில் அம்மாவை விட்டுவிட்டு காட்டில் வரும் வழியில் ஓரிடத்தில் நேகா கடத்தப்பட்டு இருந்தாள். அவளை அங்கிருந்து காப்பாற்றி அழைத்து வந்தேன் என்றார். ஆரா, அப்பா அந்த பேயை அழித்து விட்டாங்க, சென்னை கிளம்பலாமா என்றான். ஆரா, கொஞ்ச நாள் பொறு, இங்கே சில வேலைகள் இருக்கிறது, அது முடிந்தவுடன் நாம் அனைவரும் போகலாம் என்றார். அனைவரும் தொட்டியை நோக்கி போனார்கள். சுந்தர் வந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு குளித்துவிட்டு வந்து ஆத்திரையையும் பாரியையும் பார்க்கப் போவதாக சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆராவின் அறையில் நேகா போய் தனியாக அவனுடன் பேசிக்கொண்டிருந்தாள். சஞ்சய் தனியாக இருந்ததால் வெளியே போய் வருவோம் என வெளியே வந்தான். தொட்டியின் மூப்பர் தொட்டியின் மேடையில் அமர்ந்து இருந்தார். என்ன செய்யா சஞ்சய் என்பதை அப்படித்தான் அவர் உச்சரித்தார். தனியா வர்ற ஆரண்யன் எங்கே என கேட்டார். ஒன்றுமில்ல தாத்தா, சும்மா இருக்க பிடிக்கல, தொட்டியை சுற்றி அலையிறேன் என்றான். மூப்பர், இங்கே வாடா சையா, இங்கே வந்து உட்காரு என அவர் அமர்ந்திருந்த மேடைக்கு அழைத்தார். சஞ்சய் மூப்பரின் அருகில் அமர்ந்தான். சுந்தரன் கூட ஒரு பொண்ணு வந்து இருக்கிறதாமே, யார் அது என சஞ்சயிடம் கேட்டார். சஞ்சய், தாத்தா அவள் எங்கள் காலேஜில் கூட படித்த பொண்ணு என சொன்னதும், கூட படிக்கிற பொண்ணையே கோரகன் கடத்திட்டு போகிறான் என கேட்டார். கோரகன் எனும் புதிய பெயரை கேட்டவுடன் சஞ்சய்க்கு அதில் ஆர்வம் உண்டானது. தாத்தா, இங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கும் காரணம் அந்த கோரகன் தானா என கேட்டான். சையா, இங்கே அவன் மட்டும் பிரச்சனை இல்லை, நிறைய பேர் இருக்காங்க என்றான். என்னதான் பிரச்சனை இங்கே? மயிலா கிட்ட கேட்டால் அவ ரொம்ப பில்டப் பண்ணுறா என்றான். சையா, அது பெரிய கதை, 20 தலைமுறைக்கு முன்ன உள்ளது, ரொம்ப நேரம் பிடிக்கும், அதுதான் சொல்லியிருக்க மாட்டா என்றவர், ராவானதும் என் குடிசைக்கு வா, கிழவனுக்கு யார் இருக்கா, ரா முழுக்க ஆனாலும் கதை முழுசும் சொல்லிடுறேன். தாத்தா, இப்படி தான் மயிலா கதை சொல்வதா நேற்று அழைத்தாள். இரவில் போனபோது ஒன்றுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த மாதிரி நீ ஏமாற்ற மாட்டேனா சொல்லு, நான் நைட்டு வந்தால் கண்டிப்பாக சொல்லுவியா என கேட்டான். மயிலா வயசு புள்ள, அவ மனசு மாறிக்கொண்டே இருக்கும். நீ வாடா, நான் கண்டிப்பாக உனக்கு எல்லா கதையும் சொல்லுவேன் என சொன்னார்.
துர்முகனின் தொட்டிக்கு கோரகனின் ஆட்கள் வசந்தி, நடேசன், ரேஞ்சர் மூவரையும் கைகளை கட்டி அழைத்து போனார்கள். நேகாவும் சுந்தரும் தப்பித்து போனார்கள் என்றபோது அதை எதிர்பார்த்தவர் போல ஒன்றும் சொல்லாமல் மூவரையும் கடத்தி வந்ததை பாராட்டியது ஐவருமே வியப்பாக பார்த்தனர். மூவரையும் கொண்டு பாதாள சிலை குகையில் அடைக்கச் சொன்னார். கோரகன் திறவுகோலை இணைப்பதற்கு ஆள் வந்து விட்டதாகவும் அவனை அழைத்து மேலே வருவதாகச் சொன்னான். துர்முகன் நாம் எதிர்பார்த்தபடி சுந்தர் துரோகம் செய்து நேகாவை தப்பிக்க வைத்து இருவரும் போனதை சொன்னதுடன் துரோகம் செய்த சுந்தருக்கு பாடம் கற்பிக்க அவன் மனைவி வசந்தி, நடேசன் மற்றும் ரேஞ்சரோடு தங்களிடம் மாட்டியிருப்பதை சொன்னவுடன் கோரகன் மனதில் ஒரு பெரிய திட்டம் உருவானது. வசந்தியை வைத்து நாம் சுந்தர், ஆரா என அவர்கள் எல்லோரையும் நாம் ஆட்டுவிக்கலாம் என்றான். வசந்தியை வைத்து நாம் பெரிய காரியங்களை சாதிக்கலாம். அவள் இருக்கும் சிறைக்கு பலத்த காவலை போடுங்கள் என கோரகன் சொல்லி போனை வைத்தான். ஆராவிடம் பேச ஆரம்பித்த நேகா, நீ ஏன் முசுடு மாதிரி பிஹேவ் பண்ணுற? என்னை கடத்தினது இந்த குரூப் இல்லை, அது வேற குரூப். அங்கே இருக்கும் தலைவன் உங்கள் அப்பா சுந்தரத்தின் நண்பன். அவர்களிடம் இருந்து தான் என்னை அங்கிள் தான் காப்பாற்றி கூட்டு வந்துள்ளார் என்றான். ஆத்திரை ஆண்டி உங்கள் அம்மா என்றால் நீ தான் காட்டிற்கு வாரிசு என்றவள், போ போய் ஆண்டியிடம் மன்னிப்பு கேள் என்றாள். ஆரா அந்த அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டு மயிலாவை கட்டிக்கிட்டு காட்டிலேயே ஒரு வேட்டியை போர்த்திக்கிட்டு இருந்துடவா என கேட்டான். நேகா, உன்னை இங்கேயா இருக்க சொல்லவே இல்லையே. நம்முடைய இருவாச்சி டாக்குமெண்ட்ரியை விட இங்கே பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இந்த காட்டையும் இங்கு வாழும் மக்களை பற்றியும் வெளி உலகிற்கு தெரியாது. அதனால் அதை பற்றிய டாக்குமெண்ட்ரி எடுத்தால் நம்ம நேஷனல் ஜியாகிரபி, டிஸ்கவரி என பெரிய அளவில் ரீச் ஆகலாம் என்றாள். ஆத்திரை, நீ போக வேண்டிய மூதாதையர் குகை என்னும் இடத்தில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் பல காலமாக மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அதையும் நாம் டாக்குமெண்ட்ரி செய்யலாம் என்றவுடன், நீ சொல்வது எல்லாம் சரிதான், டாக்குமெண்ட்ரிக்கு ராஜமாதா ஒத்துக்கணுமே என்றான். அது எல்லாம் அவர்களிடம் நீ நடந்து கொள்வதை பொறுத்து இருக்கு என்றாள் நேகா. ஆரா திடீரென, ஆமாம், ராஜமாதா என் அம்மா என்பதும் மூதாதையர் குகை பற்றியும் உனக்கு யார் சொன்னாங்க என கேட்டார். நேகா ஒரு நிமிடம் முழித்தவள், நீ போய் சில நாட்கள் என்னை தொடர்பு கொள்ளாதவுடன் ஒரு குறி சொல்லும் பெண் என் கனவில் வந்து உன் அம்மா பற்றி சொன்னாள். பின்னர் அதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள லைப்ரரியில் சில புத்தகங்களை எடுத்து படித்தபோது மூதாதையர் குகையை பற்றியும் தெரிந்து கொண்டதாகச் சொன்னாள். எயினியை எரித்து விட்டதால் அராதி குலத்தின் தலைவனான இருந்த கீரிமலையன் எயினி எரிந்த மரப்பொந்தின் உள்ளே இருந்த குகைக்கு வந்தவன் உள்ளே போய் அங்கிருந்த எயினியின் சாம்பலை ஒரு கலயத்தில் சேகரித்தான்.
சாம்பலுடன் அவன் இடத்திற்கு போய் அன்றைய இரவில் துர்தேவதைகளின் திருப்திப்படுத்தும் பூஜைகளை செய்து அதன் பலனை எய்னி சாம்பலுக்கு கொடுத்து அவளின் ஆத்மாவை மீண்டும் வெளிக்கொண்டு வர வைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். ஆத்திரையை மயிலா பார்க்க போனாள். அத்தை என்றவுடன் நீ என்ன கேட்க இங்கு வந்தாய் என்பது எனக்கு தெரியும் என்றாள். அத்தை, தொட்டி எவ்வளவு பாதுகாப்புடன் இருந்தது, இப்போ உள்ளேயும் வெளியும் ஏகப்பட்ட எதிரிகள் சூழ்ந்து இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது ஆபத்தில்லையா என கேட்டாள். எய்னியும் இன்றைய இரவில் மீண்டும் வந்து விடுவாள் போல, நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்க என கேட்டவளிடம் நடக்க வேண்டியது நடக்கட்டும், நன்மையே ஜெயிக்கும் என்றவள் நாளை துர்முகனின் தொட்டிக்கு நான் போக வேண்டி வரும் என்றாள். நான் அங்கே போனவுடன் நீ செய்ய வேண்டிய வேலையை செய்ய ஆரம்பித்து விடு என்றவள் சொல்றது புரிகிறதா என கேட்டாள். மயிலா அத்தை என ஏதோ சொல்ல வந்தவளிடம் காலையில் பேசலாம் என போகச் சொன்னாள். மயிலா போனவுடன் சிறிது நேரத்தில் வந்த ஆரா திடீர் பாசத்தை காட்டி பேசினாள். ஆத்திரை, இங்கு உள்ளதை படம் தானே எடுக்கணும், எடுத்துக்கோ, கபட வேஷம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஆரா வெளியே வந்து கபட வேஷம்னா என்ன என யோசித்தவன் எதுவா இருந்தா என்ன, நமக்கு பர்மிஷன் கிடைச்சது அது போதும் என நினைத்து திரும்பி வந்தான். நேகா வந்தவுடன் உணவு கொண்டு வருவதை வேறு பெண் செய்ய ஆரம்பித்தாள். ஆரா சஞ்சயிடம் மயிலாவை பார்த்தாயா, வருவதில்லை, பொறாமை பிடித்த பெண் என்றான். சென்னையில் பார்த்த நேகாவுக்கும் இங்கே வந்த நேகாவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தன. நேகா எதையோ எதிர்பார்த்து இருந்ததை சஞ்சய் உணர்ந்தான். ஆராவுக்கும் சஞ்சய்க்கும் மட்டுமே தெரிந்த பல உண்மைகள் அவளுக்கு தெரிந்து இருப்பதும் அதற்கு அவள் சொல்லும் காரணமும் இயல்பாக இல்லை. மயிலாவை குறை சொல்வதை சஞ்சயால் ஏற்க முடியவில்லை. இரவு நேகாவை அறையில் உறங்கச் சொல்லிவிட்டு சுந்தரும் ஆராவும் கூடத்தில் தூங்கினர். சஞ்சய் தான் மூப்பரை காணப்போவதாக சொன்னதும் ஆரா, வர வர நீயும் காட்டுவாசி ஆகிடுவாய் போல என்றான். நம்ம தான் நாளை சென்னை புறப்பட போகிறோமே என்றவனிடம் ஆரா, இல்லை மச்சி, இங்கே நிறைய புது விஷயங்களாக இருக்கு, அதை பற்றி டாக்குமெண்ட்ரி எடுப்போம், அது முடிந்தவுடன் போகலாம் என்றவனை சஞ்சய் என்ன இந்த திடீர் மாற்றம் என்பது போல பார்த்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு மயிலா வீட்டு முன் போய் நின்றான். மயிலா வெளியே வந்தவள் அண்ணா வாங்க என உள்ளே அழைத்து போய் தாயையும் தங்கையையும் அறிமுகப்படுத்தினாள். மயிலா தாய் சஞ்சயை பார்த்துவிட்டு உள்ளே போனவள் தனக்குத்தானே ஏதோ பேசிக்கொண்டாள். மயிலா, அம்மா அப்படித்தான் எப்பவும் தனியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்பா வேட்டைக்கு போயிட்டாரு என்றான். சஞ்சய் ஆரா திடீரென மனம் மாறியிருப்பதை சொன்னவுடன், இப்பதானே ஆரம்பித்து இருக்கு, இன்னும் நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க என்றான். நான் கதை சொல்லவில்லை என்பதால் தாத்தாவிடம் கதை கேட்கத்தானே போறீங்க என கேட்டார். நானும் வருகிறேன் என்று மூப்பரின் குடிசைக்கு இருவரும் போனார்கள். மூப்பர் எழுந்து வந்தவர், என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க என்றவரிடம், மயிலா உங்ககிட்ட பொக்கிஷம் இருக்கான், அதை புடுங்கிட்டு போக வந்தோம் என்றான். ஏண்டி சிரிக்கி, என்கிட்டயா பொக்கிஷம் இருக்கு, நீயும் உன் அத்தையும் தான் அதை பூதம் காக்கிற மாதிரி காக்குறீங்க என்றான். சையா இவளை பேச்சில் ஜெயிக்க முடியாது, அடுத்த மலையம்மால அப்படித்தான் இருப்பாங்க என்றதும் மயிலா எதையோ நினைத்து வருந்தி அங்கிருந்து கிளம்பினாள். சஞ்சய் விளையாட்டாகச் சொன்னேன், கோச்சுக்காத என்றான். மயிலா எதையும் கேட்காமல் போனாள். அவளை சமாதானப்படுத்த எழுந்த சஞ்சயை மூப்பர், சையா வேணாம் விடு, காலையில சரியாகிடுவா கிறுக்கச்சி என்றார். மூப்பர் கதையை ஆரம்பித்தார். மலை உருவான காலத்தில் இருந்து காட்டை காத்து வரும் அயிலுழுவன் குலம் பெரிய பாரம்பரியான குலம் என்றார். மூவேந்தரும் வெற்றி கொள்ள முடியாத இடமாகவும் வேங்கை மலை இருந்தது என்றும் பெருமையுடன் சொன்னார். வறுமையில் காடேறி வரும் அனைவரையும் உபசரித்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கிய வள்ளல்களும் தாவரங்களையும் விலங்கினங்களையும் உயிராக மதித்து பொன் தேரையும் போர்வையும் வழங்கிய வள்ளல்களின் மெய்க்காப்பாளர்களாகவும் அரசர்களின் கருவூலத்தை காக்கும் காவல் படையினரின் வழி வந்தவர்கள் என்றும் மூவேந்தர்களின் இருக்கும் செல்வத்தை ஒன்று திரட்டினாலும் தமது குலம் காக்கும் செல்வத்தின் முன் கால்வாசி கூட தேராது, அத்தனை வளத்தை காத்து வரும் குலம் எங்களின் அயிலுழவன் குலம் என்றவர் தங்களின் 20 தலைமுறைக்கு முன் நடந்த பிரிவினையில் குலம் இரண்டு பட்டு போனதாகவும் அதை பற்றிய முழு கதையை ஆரம்பித்தார். 20 தலைமுறைக்கு முன் நீதினி என்னும் மலையம்மா வேங்கை மலையை காவல் காத்து வந்த காலத்தில் நடந்தது. நீதினி மாமன் மகன் உடியனை மணம் செய்ய விரும்பினாள். இருவரும் நெருக்கமாக பழகினார். நீதினி தான் மலையம்மா ஆவதை விரும்பவில்லை. அத்தான் உடியனுடன் சாதாரண குடும்ப பெண்ணாக வாழ்க்கை நடத்த விரும்பினாள். அவளுக்கு முன் பிறந்த இரட்டை சகோதரியான நீலினி தான் மலையம்மாக சிறு வயதிலிருந்து பயிற்சி எடுத்தவள். அவள் அத்தை மகன் களம்பனை விரும்பி மணம் முடித்தாள். இருவரின் திருமணமும் ஆனவுடன் சடங்குகள் செய்து நீலினியை மலையம்மா ஆக்கினார்கள். ஒரு வருடத்திற்கு பின் அவளுக்கு பெண் குழந்தை முக்கனி பிறந்தாள். முக்கனி பிறந்து சில நாட்களில் நீலினி விஷக்காய்ச்சல் வந்து இறந்து போனாள். 10 வயதில் விளையாடி திரிந்த நீதினியை பிடித்து மலையம்மா ஆக்கினர். எந்த பயிற்சியும் இல்லாமல் சிறு வயதிலேயே மலையம்மா ஆகியும் விளையாட்டு பிள்ளையாக திரிந்தாள். பெரியவர்கள் அத்தை மகன் களம்பனுக்கு இரண்டாம் தரமாக கட்டி வைக்க நினைத்தனர். நீதினி மாமன் மகன் உடியனை கந்தர்வ மணம் புரிந்து கொண்டு வந்து நின்றாள். நீதினி மலையம்மாவாக இருப்பதால் அவளது முடிவை யாரும் விமர்சிக்கவில்லை. நீதினி உடியனை மணம் முடிந்ததை எல்லோரும் ஏற்றுக்கொண்டாலும் களம்பனும் அவனது குடும்பத்தினரும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீதினிக்கு பெண் குழந்தை பிறந்தால் அது மலையம்மா ஆகிவிடும் என்பதால் கலம்பனின் தாய் கௌசகி அண்ணன் மகள் என்றும் பாராமல் கருவை தடுக்கும் விதைகளை வரையாட்டு பாலில் கலந்து கொடுக்க ஆரம்பித்தாள். மலையம்மாவாக இருக்கும் நீதினிக்கு கௌசகி செய்வது தெரிந்தும் முக்கனி வளரும் வரை தனக்கு குழந்தை வேண்டாம் என முடிவு செய்து குடித்தாள். அக்கா மகள் முக்கனியை தனது மகளாக வளர்த்தாள். முக்கனி வளர்ந்ததும் தன் சகோதரி மகன் சேயோன் என்பவனை கலம்பன் அவளுக்கு மணமுடித்து வைத்தான். நீதினிக்கு மணமாகி 20 வருடங்களாக குழந்தை இல்லாதது போனதால் முக்கனியை அடுத்த மலையம்மா ஆக்குவதற்கு எல்லா பயிற்சிகளும் கொடுத்தனர். கௌசகி நீதினிக்கு கொடுக்க விதைகளை தேடி காட்டுக்குள் போனபோது செய்த பாவத்தின் பலனாக புலி அடித்து அவளை நார் நாராக கிழித்து போட்டது. கௌசகி இறந்து ஒரு வருடத்திற்கு பிறகு நீதினி கருவுற்று இளநிலா என்னும் பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். கலம்பன் பல வகையில் இளநிலாவை அழிக்க முயற்சித்தான். இளநிலா மீது பாசமுடன் இருந்த முக்கனி கலம்பனின் விஷத்தில் அவளும் மூழ்க ஆரம்பித்தாள். முக்கனி தான் அடுத்த மலையம்மா என்பதையும் மறந்து காட்டையும் குடிகளையும் காக்க வேண்டிய சக்தியை சுயநலத்துடன் இளநிலாவை அழிக்க அவள் மீது பயன்படுத்தினாள். நீதினி முக்கனியின் தவறான செயலை கண்டுபிடித்து முக்கனியை எச்சரித்து விட்டாள். மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்ய முயற்சித்து தொட்டி மக்களிடம் மாட்டிக்கொண்டாள். மக்கள் பஞ்சாயத்தை கூட்டி மலையம்மாக ஆக வேண்டிய முக்கனி தனது சக்தியை தவறான வழியில் சுய லாபத்திற்காக பயன்படுத்தியதை பற்றி விசாரிக்கச் சொன்னார்கள். அப்பதைய மூப்பர் பெருங்காடன் முக்கனியை அழைத்து விசாரித்த போது அவள் உண்மையை ஏற்றுக்கொண்டாள். மூப்பர் மறுநாள் தீர்ப்பு அளிப்பதாக சொல்லிவிட்டார். அன்றைய இரவில் நீதினியை சந்திக்க வந்த முக்கனி தான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டாள். தனது தந்தையின் மூலமாகத்தான் இவ்வாறு தவறுகள் செய்ததாகவும் தவறுக்கான தண்டனையை அவருக்கு வழங்கி தன்னை விடுவித்து விடும்படியும் கேட்டாள். நீதினி தண்டனை வழங்கும் பொறுப்பு மூப்பரிடம் மட்டுமே உள்ளது. உனக்காக நான் போய் பேசி பார்க்கிறேன். மூப்பர் நீதி வழுவாத தீர்ப்பை மட்டும் கொடுப்பார். இருந்தாலும் நான் போய் பேசி பார்க்கிறேன். நீயும் என்னுடன் வா என்றான். இருவரும் மூப்பரின் குடிசைக்கு போனார்கள். இருவரையும் ஒரு சேர பார்த்தவர், தீர்ப்பை பற்றி எதுவும் பேசாது வேறு ஏதாவது இருந்தால் பேசுங்கள் என்றார். முக்கனி அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாது ஓடிப்போனாள். நீதினியோ, தாத்தா, நான் உங்கள் தீர்ப்பை அறிவேன். அவளும் அறிவாள். உங்களுக்கு உங்கள் நீதியும் நேர்மையும் மட்டுமே தெரிகிறது. எனக்கு நமது குலத்தின் ஒற்றுமை உடைந்து கூட்டம் இரண்டாக பிளவுபடுவது தெரிகிறது என மனவேதனையை அளிக்கிறது. நம் குலத்தினர் ஒருவருக்கொருவர் அடித்து கொள்ளும் காலம் வரப்போகிறது. எனக்கு இரண்டு பேருமே மகள்கள்தான். அடுத்து முக்கனியே மலையம்மாவாக இருக்கட்டும், விட்டுவிடுங்கள், நீங்கள் எதுவும் செய்து விடாதீர்கள் என்று நம் குலம் பிளவுபடுவதை நாம் பார்க்க வேண்டாம் என்றான். என் தீர்ப்பில் நீ தலையிட வேண்டாம் என்றார். மறுநாள் மூப்பர் முக்கனி செய்த தவறுகளுக்கு காரணகர்த்தாவாக இருக்கும் களம்பனுக்கும் தான் வகிக்க இருக்கும் பதவிக்கு தக்க பகுத்துணர்வு தெரியாத முக்கனியையும் தொட்டியில் அடுத்த 18 வருடங்களுக்கு தள்ளி வைப்பதாக சொன்னார். தள்ளி வைத்த 18 வருடங்களில் இருவரும் எந்த தவறும் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் 18 வருடங்களுக்கு பின் இருவரையும் சேர்த்து கொள்வதாகவும், மேலும் 18 வருடங்களுக்கு பின் யாரையும் அடுத்த மலையம்மா ஆக்குவது என்பது நீதினியின் முடிவு, அதில் தலையிட யாருக்கும் உரிமை இல்லை என்று தனது தீர்ப்பை முடித்தார். மூப்பரின் தீர்ப்பு பிடிக்காமல் போனாலும் எதிர்க்க முடியாது என்பதால் களம்பனின் குடும்பம் அடக்கி வாசித்தது. களம்பன் முக்கனிக்கு பிறந்த குழந்தையை முழுக்க தவறான வழியில் வளர்த்தான். அனைவரையும் கெட்டவர்களாகவும் துரோகம் இழைத்தவர்கள் என சொல்லி வளர்த்தனர். நீதினிக்கு அவர்கள் செய்த பாவம் அவர்களையே இரண்டாம் குடிகளாக மாற்றிவிட்டது. நீதினி முக்கனி மீண்டும் தொட்டியில் சேரும் நாளில் அவளை மலையம்மா ஆக்க வேண்டும் என நினைத்தாள். இளநிலாவிற்கு மலையம்மா ஆகும் பயிற்சி ஏதும் சொல்லித்தராமல் வளர்த்ததால் கௌசகி வஞ்சகத்தினால் கொடுத்த விதைகளால் நீதினியின் உடல்நிலை சரியில்லாமல் போக ஆரம்பித்தது. மூப்பர் இளநிலாவுக்கும் மலையம்மா ஆகும் பயிற்சிகளை அளித்து வளர்க்கச் சொன்னார். மூப்பரின் வாக்கை மீறக்கூடாது என்பதால் இளநிலாவுக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். இளநிலாவுக்கு பயிற்சிகள் தொடங்கியதை அறிந்த களம்பன் இளநிலாவை விஷ அம்பால் தாக்க முயற்சித்தான். களம்பனின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. இளநிலாவுக்கு 16 வயது அடையும் நேரத்தில் நீதினி உடல்நிலை மிகவும் பாதித்து இறந்து போனாள். மூப்பரும் தொட்டியினரும் சேர்ந்து இளநிலாவை மலையம்மா ஆக்கிவிட்டனர். களம்பனின் குடும்பம் அவனுடைய உறவுகளும் தொட்டியிலிருந்து கால்காத தூரத்தில் இருந்த ஒரு வளமான பகுதியில் போய் வசிக்க ஆரம்பித்தனர். நீதினியின் குடும்பமும் முக்கனியின் குடும்பமும் பிரிந்து வாழ ஆரம்பித்து அப்படியே காலம் செல்ல செல்ல அயிலுழுவன் குலம் இரண்டாக உடைந்து போனது. களம்பனின் வஞ்சகமும் சூழ்ச்சியும் அந்த குடும்பத்தின் இரத்தத்தில் ஊற ஆரம்பித்தது. மலையம்மா பதவியின் மேல் இருந்த வெறி மூதாதையர் குகையின் உரிமையில் மேல் போய் நின்றது. களம்பனின் குடும்பம் அதை கைப்பற்ற பல வகையில் போராடி முயற்சித்தனர். நீதினியின் குடும்பமும் தலைமுறை தலைமுறையாக அதை தடுத்து வந்தது. தற்போது களம்பனின் குடும்பத்தின் வாரிசான துர்முகன், கோரகன் என்னும் இரட்டை சகோதரர்கள் மூதாதையர் குகையை கைப்பற்றுவதற்காக மலையின் பல இடங்களில் தொட்டி அமைத்து நாச வேலையை தொடர்கின்றனர் என்று மூப்பர் சஞ்சயிடம் கதை கூறி முடித்தார். சஞ்சய் மூப்பரிடம், கதையில் எய்னி பற்றியும் இல்லை, ஆராவை ஏன் வசந்தி அம்மா கிட்ட கொடுத்தாங்க என்பதும் இல்லையே என கேட்டதும் மூப்பர், சையா இன்னைக்கே எல்லா கதையும் வேணுமா என்றதற்கு, என்ன தாத்தா நீயும் மயிலா மாதிரி பிகு பண்ண ஆரம்பிச்சிட்ட என்றான். எயினியின் கதை இளநிலாவின் காவல் காலம் முடிந்து 8 தலைமுறைக்கு பின் நடந்தது. அந்த காலத்தில் காடு மலை மீது மட்டுமே இருக்காது. இப்போ நீங்கள் மலை ஏறும் மேட்டுப்பாளையம் தாண்டியும் 10 காதம் இருக்கும். மலையை பார்த்த வெள்ளைக்காரன் அவனுங்க நாட்டில் இருக்கிற மாதிரி தொட்டி அமைக்க நினச்சி வண்டி பாதையெல்லாம் அகலமாக்கி மலையில் கோட்டைகளை கட்டி அதனுள்ளே வந்து இருக்க ஆரம்பித்தான். அப்புறம் நம்ம ஊர் மரத்தை எல்லாம் வெட்டி போட்டு அவனுங்க நாட்டு மரத்தை கொண்டு வந்து நட ஆரம்பித்தான். காட்டை அழித்து தேயிலை போட ஆரம்பித்தான். தேயிலை காட்டில் வேலை செய்ய எங்களை மாதிரி தொட்டி சனங்களை பணத்தை காட்டி கூப்பிட்டான். தொட்டி சனங்களுக்கு பணம்னு ஒன்று இருக்கிறதே அப்போ தான் தெரியும். தொட்டி சனங்க காட்டில் கிடைக்கிறத சாப்பிடும், மருந்தாக்கும், துணியாக போர்த்திக்கும். அதனால் காட்டை அழியாமல் பார்த்துக்கும். வேற எதுக்கு பணம்னு ஒரு தொட்டி சனமும் அவன் காட்டுக்கு வேலைக்கு போகலை. அதனால் கோபமான வெள்ளைக்காரன் தொட்டி சனங்களை உள்காட்டுக்கு விரட்டினான். மானம் பார்த்த பூமியில் மழை இல்லாமல் பஞ்சத்தில் இருந்த சனங்களை பணத்தை காட்டி மழைக்காட்டுக்கு கூட்டி வந்தான். சமவெளியில் வாழ்ந்த சனங்கள் மலைக்காட்டில் வந்து கொஞ்ச நஞ்ச பாடுபடலை என்ற மூப்பரிடம் சஞ்சய், ஓய் தாத்தா, உங்ககிட்ட எயினி கதையை கேட்டால் பாலாவோட பரதேசி பட கதையை சொல்கிற, நானே மீடியாக்காரன், என்கிட்டயே வா என்றான். சையா, உன் ஆளுங்க இங்கே நடந்ததை தான் சொல்லி இருப்பாங்க என்றவர் கொஞ்சம் பொருடா என்றார். வெள்ளைக்காரன் வச்ச கங்காணிங்க கூப்பிட்டு வந்த கூட்டத்தில் ஒன்றுதான் அராதி கூட்டம். அராதி கூட்டம் வெள்ளாமை செஞ்சு வாழ்ந்த கூட்டம் இல்லை, களவாடும் கூட்டம். பஞ்சத்தில் இருந்த பணமுடையில களவாட எதுவும் கிடைக்காம இருந்த களவாணி கூட்டத்தை தனக்கு நிறைய தரகு காசு கிடக்கும்னு கங்காணி கூப்பிட்டானுங்க. களவாணிகளும் மழைக்காட்டு வேலைக்கு ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வேலையிலே முழு நேரம் இருக்கவனுக்கே மழைக்காட்டில் நாக்கு தள்ளி போகும். உடம்பை வளர்த்து களவாடிய கூட்டம் எப்படி தாங்கும்? மலையை விட்டு கீழே போனால் கங்காணி பிடிப்பான். அதனால் உள்காட்டு பக்கம் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே கீழ் நாட்டுக்கோ கேரளா இல்லை மேல் நாட்டுக்கோ மைசூர் போயிடலாம்னு திட்டம் போட்டு ஒரு பயலை வழி பார்க்க உள்காட்டு பக்கம் விரட்டி விட்டாங்க. வந்த பையன் நல்லா சுற்றி எல்லா தொட்டிக்காரங்கிட்டும் நல்லா பழகி மேலே இருந்த நம்ம தொட்டிக்கே வந்துட்டான். அப்போ இருந்த மலையம்மா அலறி 10 வயசு விளையாடும் புள்ள. அவளிடம் அந்த பயல் அவன் கூட்டத்துக்கு தஞ்சம் கேட்டு நின்றான். அலறி பழைய செம்மல் குல மன்னர்களின் கதையை கேட்டு வளர்ந்தவள். அடைக்கலம் கேட்டு வந்த அத்தனை குலத்தையும் ஏற்றுக்கொண்ட மன்னர்களின் வாரிசாக தன்னை நினைத்து ஆராதினர் வருவதற்கு அனுமதித்தாள். அப்போதைய மூப்பர் தங்கள் தொட்டியிலிருந்து பலகாத தொலைவில் தனியாக பாதுகாப்பான இடத்தில் தங்கி கொள்ள அனுமதித்தார். அந்த பயலும் போய் அராதி கூட்டத்தை தேயிலை காட்டிலிருந்து தப்பிக்க வைத்து உள்காட்டில் மூப்பர் சொன்ன இடத்தில் தங்க வைத்தான். அராதியினர் அருகில் இருந்த களம்பனின் வாரிசுகளோடு உறவாடி மூதாதையர் குகையை பற்றிய ஒரு சில விவரங்களை கேட்டறிந்து கொண்டனர்.
அராதி கூட்டம் ஆரம்பத்தில் சில நாட்களில் இங்கிருந்து போய்விடுவதாகச் சொன்னார்கள். குகையில் இருக்கும் பொக்கிஷத்தை எப்படி அடையலாம் என யோசிக்க ஆரம்பித்தனர்.